என்னுடைய வாழ்க்கையிலே புனித அன்னையானவர் ஒரு புதுமை அல்ல, இரண்டு புதுமைகளை செய்திருக்கிறார். கடந்த 2018ஆம் வருடம், அதுக்கு முன்னாடி 2 வருடமா நான் வந்து டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய அந்த அரசு பொது தேர்வு நான் அரசு பணிக்காக வேண்டி நான் தேர்வு எழுதினேன். அந்த 2 வருட காலமாக ஒரு 3 முறை எழுதியிருப்பேன். அவ தேர்ச்சி பெறலை. ஆனால் 2018ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நம்ம அன்னை திருவிழாவின் போது நடந்த தேர்விலே காலை தேர்வு எழுதிட்டு விட்டு வந்து மாலை அன்னையின் தேர்பவனிலே கலந்து கொண்டேன். அன்னையின் திருத்தேரை சுமந்து அவரிடம் வேண்டி மன்றாடினேன். அன்னையானவர் என்னிடம் எனக்காக இரக்கப்பட்டு எனக்கு அரசு வேலையை வழங்கினார். அன்னையானவருக்கு மிக்க நன்றி, நன்றிகள் பல. லூர்து அன்னைக்கு நன்றி. இரண்டாவது புதுமை இதோ இவர்தான் என்னுடைய மகன், எங்க சாட்சியாக நிற்கிறார். என்னன்னா, அதே 2018ஆம் வருடம் எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு முன்னால் ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அதனால வேண்டி மருத்துவர்கள் வந்து இப்பெல்லாம் தெரியும் உங்களுக்கு, மருத்துவமனையிலே வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க, ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டாங்க எனக்கு. அதனால நாங்க ஒரு குடும்பமா ஏதோ ஒரு மகன் ஒரு மகள் என்னுடைய கணவர் என்று குடும்பம் இருந்தது. நல்ல முறையில் நாங்க இருந்தோம். ஆனா 2020ஆம் வருடம் ஒரு பேரிழப்பு எனக்கு ஏற்பட்டது. அது என்னன்னா, எந்த தாய்க்குமே நடக்கக்கூடாத ஒரு பேரிழப்பு எனக்கு நடந்தது. எனது மகன் 8 வயது மகனை இழந்தேன். அன்றிலிருந்து இந்த தாயிடம் நான் வேண்டி மன்றாடி கேட்டேன், ஏன் எனக்கு இந்த சோதனை கொடுத்தீங்க? என்னை கைவிடல. நம்பிக்கையா அவங்கள்ட்ட கேட்டேன் நானு. என் கண்ணீரை துடைத்தாங்க.
இந்த ஊரை சேர்ந்த பவுலின் அக்காவுக்கு தெரியும். டெய்லி நான் பூசையில வந்து அழுதுகிட்டே இருப்பேன். அவங்க எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொன்னாங்க, கவலைப்படாதம்மா, கண்டிப்பா அன்னை வந்து உனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இல்லாம குழந்தை பேர் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. நான் நம்பிக்கையா வேண்டிட்டே இருந்தேன். கண்டிப்பா மருத்துவரிடம் அன்னை கைவிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம். மருத்துவர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு மறுபடியும் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது, ரெண்டுமே சிசேரியன் செக்ஷன், அதனால உங்களுக்கு செய்ய முடியாது சொல்லிட்டாங்க. அதனால வேண்டி IVF test tube baby அது வேணா நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால பாண்டியில இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த செப்டம்பர் மாதம் கடைசியில எங்களுக்கு ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேதியில வர சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு தான் நான் விடாப்பிடியா எனக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லாம எனக்கு குழந்தை வேணும் நான் கேட்டுட்டே இருந்தேன். ஆனா அதே நம்பிக்கையில கேட்டதை அவங்க நிறைவேற்றி வச்சாங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டுமே நான் எடுக்கல. 5 லட்சம் ஆகும்னு சொன்னாங்க. 5 லட்சத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நாங்க டாக்டர் ஃபிக்ஸ் பண்ண டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நாங்க ட்ரீட்மெண்ட்டு எடுக்கல, நாள் தள்ளி போனது. அதனால மருத்துவரிடம் சென்று செக்கப்பு போனோம். அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு, இது ஒரு மெடிக்கல் மிராக்கல், இது மருத்துவத்தால முடியல உங்களுக்கு, அந்த அன்னையால தான் முடிஞ்சது, தெய்வத்தால தான் முடிஞ்சது அப்படி சொல்லி கை தட்டி அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு என்கிட்ட சொன்னாங்க, இது யாருக்குமே நடக்கல, இது எங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு கேஸ் ஸ்டடியா எடுக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது யாருக்குமே நடக்காது, அன்னை எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். புனித லூர்து அன்னைக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. இதோ 1.5 வருஷம் ஆகுது என் பையன் பிறந்து. அன்னைக்கு சாட்சி சொன்ன நான் துடிச்சிட்டு இருந்தேன். இதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இந்த லூர்து அன்னைக்கும் நமது பங்கு தந்தைக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி. நம்பிக்கையா எல்லாமே கேளுங்க, அந்த அன்னை நம்பிக்கையா உங்களுக்கு கேட்டதுக்கு மேல நிறைவா கொடுப்பாங்க. நன்றி.
என் பேர் உத்திரியமதி, எங்க வீட்டுக்காரர் பேர் சின்னப்பன். எனக்கு நவம்பர் மாதம் 11ஆம் தேதி காலில் ஒரு கட்டி புறப்பட்டு இருந்தது. நான் செஞ்சி ஆஸ்பத்திரிக்கு போன பிறகு இதுங்க முடியாது, திருவண்ணாமலை ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொன்னாங்க. நான் எங்க பையனை இட்டுக்கின்னு செஞ்சி திருவண்ணாமலை ஆஸ்பத்திரிக்கு போன பிறகு என் கையில ஜெபமாலை கையில பிடித்து கொண்டு அந்த அம்மாவை நம்பிக்கின்னு நான் ஆஸ்பத்திரிக்குள்ள போகும்போது, மரியே வாழ்க, மரியே வாழ்க, அம்மா வாழ்கன்னு சொல்லிக்கின்னு ஆஸ்பத்திரி தியேட்டர்ல போகும்போது அம்மா எங்க பசங்கெல்லாம் போன் பண்ணி சொன்னாங்க, பயப்படாத அம்மா, மாதா நம்மளை கைவிட மாட்டாங்க என்ன சொன்னாங்க. நானும் நம்பிக்கையோடு அந்த அம்மாவை கையில் பிடித்து கொண்டு, அந்த ஜெபமாலையை கையில் வைத்துக் கொண்டு மரியே வாழ்கன்னு சொல்லி ஆஸ்பத்திரி தியேட்டர்ல உள்ள போகும்போது அம்மாவை என்னை வெள்ளை ட்ரெஸ் போட்டு கண்ணை மூடிட்டாங்க. பெட்ல சேர்த்து ஆபரேஷனுக்கு ரெண்டு டாக்டர் வந்துட்டாங்க. வந்திருக்கும் போது, அம்மா ஏம்மா இப்படி சொல்ற, நீ கிறிஸ்தவங்களான்னு கேட்டாங்க. ஆமா டாக்டர், நான் கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சொன்னேன். சொன்ன பிறகு, பரவாயில்லம்மா, நீ அந்த அம்மாவை தினந்தோறும் மகிழ்ச்சியாக புகழ்ந்து பாடிக்கொண்டு வருகிறீர் என்று என்கிட்ட சொன்னாங்க டாக்டர். அப்ப நான் சொன்னேன், எங்க கோவில் ஆலயத்தில மாதா சுரூபத்தில போய் நான் தினந்தோறும் அழுவேன். எல்லாத்துக்கும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் என்று ஒரு நம்பிக்கையோடு நான் அந்த அம்மாட்ட அழுத. என் நல்ல முறையா ஆபரேஷன் முடிஞ்சது. மாதாவுக்கு நன்றி சொல்லி நான் வீடு வந்து திரும்பும் போது, அம்மா மரியே, என்னை நல்ல முறையை குணப்படுத்தி என்னை வீடு சேர்த்ததுக்காக உமக்கு கோடான நன்றி சொல்லி நான் மாதா வந்து நன்றி சொன்ன. மரியே வாழ்க.